அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் DVC என்று சொல்லப்படுகிற டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் பொழுது petioner respondent இரண்டு தரப்பினர்களும் assert liability ஃபைல் கட்டாயம் ஃபைல் பண்ண வேண்டும். இந்த சுப்ரீம் கோர்ட் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் இந்த வழக்கில் வழங்கியுள்ளது. 2023 volume number 3 Madras Weekly Notes page number 545. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் DVC என்று சொல்லப்படுகிற டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் பொழுது petioner respondent இரண்டு தரப்பினர்களும் assert liability ஃபைல் கட்டாயம் ஃபைல் பண்ண வேண்டும். இந்த சுப்ரீம் கோர்ட் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் இந்த வழக்கில் வழங்கியுள்ளது. 2023 volume number 3 Madras Weekly Notes page number 545. நன்றி, வணக்கம்.